கூத்துல கோமாளி வந்துட்டான்னு என்னை திட்டாதீங்கோ. பாவக்காயை ரவுண்ட் ரவுண்டாக கொட்டையோடு திருத்திக்கோங்க. நல்லா டீப் ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஓகேயா? அந்த எண்ணெய் போகணுன்னா நீங்கள் வந்து பேப்பர்லேயோ துணியிலையோ போட்டு கூட கொஞ்சம் நேரம் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்தது இலிச்சட்டியில் ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெயை விட்டு ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி வர, ஒரு ஸ்பூன் ஜீரகம், 5-6 மிளகா வத்தல், கருவேப்பிலை அதெல்லாம் கட்டாயம் போட்டுக்கோங்க. இந்த வேர்க்கடலை வேணும்னா போட்டுக்கோங்க. நல்லா வறுத்தெடுத்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்தெடுத்து ஆறினதுக்கப்புறம் ட்ருக்குன்னு 2 மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் மஞ்சப்பொடி, கல் உப்பு போட்டுக்கோங்க. ப்ரிஃபரபிளி பெருங்காயம் தாராளமாக போடுங்க. போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிட்டு இந்த நல்லா பொரிச்சு வச்ச பாவக்காயை ஒரு மிக்சியில் அடிச்சிருங்கோ. இது வந்து காக்கரக்காய பொடியாக நார்த் ஆந்திரா டிஷ்ஷு இறக்குமதி பண்ணியிருக்கு. ஆந்திராவிலேருந்து அமெரிக்கா போய் என் தங்க பண்ணி அனுப்பியிருக்கா எனக்கு. கொதிக்க கொதிக்க சாத்தை போட்டு அது தலையில் இவ்வளோ நெய்யும் போட்டு இந்த பொடியும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா சும்மா அள்ளுது பாருங்கிற மாதிரி இருக்குது. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, பாவக்காய் அந்த ஊரில் தட்டுப்பாடு வந்துருத்தான். அதனால் நிறைய பேர் இறக்குமதி பண்ண ஆரம்பிச்சிட்டா. இது பிரேக்கிங் நியூஸில் வந்துருத்தா. போய் தானே கண்ணா பின்னான்னு கமெண்ட் போட்டுறாதீங்க. நீங்களும் அதை போய் ட்ரை பண்ணி பாருங்க. See you soon பா, பாய்.